ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினைந்தாம் அத்தியாயம். சுவாமியின் போதனை பதினாறு. உனது அறியாமையினால்தான் தனியான உலகம் உள்ளதாக நீ நினைக்கிறாய். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே ஜீவாத்மாதான். அதை மீறி வேறெந்த ஜீவாத்மாவும் இல்லை, ஈஸ்வரரும் இல்லை. விளக்கம். அஷ்டவக்ரர் ஜனக மன்னனிடம் கூறினார், உண்மையை கூற வேண்டுமெனில் இந்த உலகில் படைக்கப்பட்டுள்ள அனைத்து ஜீவராசிகளும் பிறப்பையும் இறப்பையும் எடுக்கின்றன என்றாலும் ஆச்சரியமாக அவை அனைத்திலும் ஊடுருவி உள்ள ஜீவாத்மாவிற்கோ பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஜீவாத்மாவில் இருந்து வெளிவந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்திலுமே ஜீவாத்மா மட்டுமே வியாபித்துள்ளது. இந்த உலகே ஜீவாத்மா என்பதே உண்மை என்பது உலகம் வேறு, ஜீவாத்மா என்பது வேறா? உனது அறியாமையினால்தான் மாயையான உலகை ஜீவாத்மாவிலிருந்து வேறுபட்டதாக நீ பார்க்கிறாய். சுவாமியின் போதனை பதினேழு. மன விடுதலை அடைந்தவன் எதன் மீதும் வெறுப்பு கொள்வதில்லை, எதையும் விரும்புவதும் இல்லை. இந்த உலகமே மாயை, அதன் இயக்கங்களும் மாயை என்பதை உணர்ந்த அவன் பற்றற்ற நிலையில்தான் இருப்பான். பேரானந்த மனநிலையில் இருக்கும் அவன் முற்றிலும் அமைதியாகவே இருப்பான். சுவாமியின் போதனை பதினெட்டு. கடல் போல பறந்து விரிந்துள்ள உலகில் அனைத்திலும் வியாபித்து உள்ளது ஒன்றே ஒன்றுதான், அது ஜீவாத்மாதான். அதற்கு பற்றுதலும் கிடையாது, விடுதலையும் கிடையாது என்ற உண்மையை ஆழமாக மனதில் வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. சுவாமியின் போதனை பத்தொன்பது. மெய்யறிவு மிக்கவன் உன்னை சுற்றி உள்ள அனைத்துமே மாயை என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு தேவையற்ற எண்ணங்களால் மனதை குழப்பிக் கொள்ளாமல் அமைதியாக பேரானந்த நிலையிலேயே இரு. சுவாமியின் போதனை இருபது. எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதை முற்றிலும் வெறுமையான நிலையில் வைத்துக் கொண்டு நானே பிரம்மன் என்ற நிலையில் சுதந்திரமாக இரு. விளக்கம். மேலே பதினேழு முதல் இருபது வரை கூறப்பட்டுள்ள போதனைகள் அனைத்துமே ஆனந்த நிலையில் இருந்த ஜனக மன்னனுக்கு ஜீவாத்மாவின் தன்மையையும் அதனுடன் ஐக்கியமாக என்ன நியமங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக புரியும் வகையில் அஷ்டவக்ரர் எடுத்து கூறினார்.
நீ, அதாவது ஜனகர், மெய்யறிவு மிக்கவன், பேரானந்த நிலையின் அருகில் சென்று விட்டதினால் எதன் மீதும் விருப்பு வெறுப்பு கொள்ளாமலும் எதையும் அடைய விரும்பாமலும் இருந்து கொண்டு உலகமே மாயை, அதில் உள்ள இயக்கங்களும் மாயையானது என்ற உண்மையை புரிந்து கொண்டு உன்னுள் மீதமுள்ள பற்றையும் அழித்து கொண்டு முற்றிலுமான பற்றற்ற நிலையில் சென்று விடு. அப்போதுதான் பற்றற்ற நிலையில் உள்ள ஜீவாத்மாவுடன் முழுமையாக ஐக்கியமாக முடியும். தேவையற்ற சிந்தனைகளினாலும் எண்ணங்களினாலும் மனதை குழப்பிக் கொள்ளாமல் நானே பிரம்மன் என்ற நிலையில் சுதந்திரமான புருஷனாக அமைதியாக இரு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. பதினைந்தாம் அத்தியாயம் முற்றிற்று.